ஈழத்தமிழர்களின் பூகோளவியல் பிரபலத்துக்கு காரணம் நாமல் வெளிப்படை. சுவிஸ் தூதுவரை சந்தித்து கலந்துரையாடிய ஸ்ரீதரன். 3 ஆண்டுகளுக்கு பின்னர் வெளியான அர்ஜுன் மகேந்திரனின் புகைப்படம். இந்தியாவால் இலங்கையில் அணுசக்தி மின்சாரம். திருக்கேதீஸ்வர வளைவு உடைப்பு 6 வருடங்களுக்கு பின் பிறகு ஆரம்பமாகும் விசாரணை. அரசாங்கத்தின் போலி பிரச்சாரம், பலாலியில் அமைக்கப்படும் இராணுவத்தின் மருத்துவ முகாம். பயன்படுத்த முடியாத நிலையில் எழுதாரகை படகு நேரடியாக சென்று பார்வையிட்ட ஸ்ரீதரன். வடக்கு மாகாண ஆளுநரின் ஊடக அறிக்கை தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கம் கண்டனம். தனி தமிழீழ கோரிக்கையே ஈழத்தமிழர்களுக்கு பூகோளவியல் அரசியலில் முக்கியத்துவம் வகிக்க காரணமானது என மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மலையக மக்கள் தனி ராச்சியம் கோரவில்லை, ஆதலால் அவர்களை எந்த அரசியல் கட்சியும் பெரிதாக பார்க்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு பிரச்சினை இல்லை என்பதாலேயே. ஆனால் உலகத்தில் எந்த நாட்டுக்கு சென்றாலும் யாழ் தமிழர்கள் பற்றியே பேசுகின்றனர். மேலும் வடக்கு பிரச்சினை அல்லது வடக்கு கிழக்கு பிரச்சினையை கேட்கின்றனர். ஆனால் தெற்கில் முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள், அவர்கள் தொடர்பில் பேசுவதில்லை. ஏனென்றால் பூகோளவியல் அரசியலுக்கு அவை அவசியமில்லை. நுவரேலியாவில் வீடு கட்டப்பட்டதா, பாடசாலை இருக்கிறதா என்பது அவசியமில்லை. பூகோளவியல் அரசியலுக்கு தேவை வடக்கு கிழக்கின் நிலைமை. அது டயஸ்போராக்களை முன்கொண்டு உருவாக்கப்பட்ட கலாச்சாரத்தால் ஏற்பட்டதால் ஆகும். மதம் சார்ந்த அரசியலை எமக்கு உலகத்தில் ஒழிக்க முடியாது. ஆனால் ஆட்சியில் அவற்றை உள்ளடக்கக்கூடாது. உதாரணத்துக்கு துபாய் எடுத்துக்கொண்டால் இஸ்லாமிய நாடு, அதில் யாரும் வாழலாம். அதே மாதிரியான ஒரு சட்டவாக்கத்தை நாம் அமைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான சுவிட்சர்லாந்து நாட்டின் தூதுவர் ஸ்ரீ வோல்ட் மற்றும் சுவிஸ் தூதரகத்தின் முதல் செயலாளர் ஜஸ்டின் ஃபொய்லட் ஆகியோரை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற குழுவின் தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பு நேற்றைய தினம் கொழும்பு சுவிஸ் தூதுவர் ஆலயத்தில் நடைபெற்றது. அண்மையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அலுவலகம் ஜெனீவாவில் நிறைவேற்றப்பட்ட இலங்கை தொடர்பான பிரேரணை தொடர்பில் இதன்போது விவாதிக்கப்பட்டது. மேலும் சமகால அரசியல் நிலைமைகள், மக்களின் பொருளாதார நடவடிக்கைகள், பொறுப்புக்கூறல் நடவடிக்கையின் தொடர் செயற்பாடுகள் தொடர்பான விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. இலங்கை மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பாக தேடப்பட்டு வரும் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனின் சமீபத்திய புகைப்படம் ஒன்று வெளியாகியுள்ளது. குறித்த புகைப்படத்தை சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொண்ட மூத்த பத்திரிகையாளர் உவிந்து குருகுல சூரிய Mahendran தன்னை 3 ஆண்டுகளுக்கு பிறகு தொடர்பு கொண்டதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் முகநூலில் அவரிட்ட பதிவில் மகேந்திரன் தன்னிடம் பல விடயங்கள் குறித்து பேசியதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஆலோசனை வழங்குமாறும் கேட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். தான் அதனை மறுத்துவிட்டதாக கூறிய குருகுல சூரிய உரையாடலில் மேலும் பல விடயங்கள் நடந்ததாக தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் வசிக்கும் மகேந்திரன் 2015 மத்திய வங்கி பிணைமுறி மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டார். இது அரசாங்கத்துக்கு குறிப்பிடத்தக்க நிதி இழப்பை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து மகேந்திரன் இலங்கையை விட்டு வெளியேறிய போது அவர் சிங்கப்பூருக்கு ஒரு திருமணத்துக்கு கலந்து கொள்ள செல்ல உள்ளதாகவும் விரைவில் நாடு திரும்புவேன் என தன்னிடம் தெரிவித்ததாக அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இருப்பினும் அந்த மோசடியின் பின்னர் அவர் ஒருபோதும் நாடு திரும்பவில்லை. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அர்ஜுன் மகேந்திரனை இலங்கைக்கு அழைத்து வந்து அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம் என தேர்தல் பிரச்சார மேடைகளில் உறுதியளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பொருளாதார உறவுகள் ஆழமடைவதற்கான ஒரு குறிப்பிடத்தக்க அறிகுறியாக இலங்கையின் அரசு மற்றும் வணிகங்கள் உட்பட இலங்கை நிறுவனங்கள் இந்திய ரூபாயில் மதிப்புள்ள பத்திரங்களை வெளியிடுவதற்கான வழிகளை இந்தியா தீவிரமாக பரிசீலித்து வருகிறது. இலங்கைக்கான இந்திய துணை உயர் ஸ்தானிகர் தஞ்சயல் பாண்டே இதனை தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடந்த பிரிஸ்டிங் ஃபோர்ட்ஸ் நிதி உரையாடலின் போது அவர் கருத்துரைக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார். இந்த முயற்சியை இரு சந்தைகளுக்கும் இடையில் ஆழமான நம்பிக்கையை பிரதிபலிக்கும் ஒரு நீண்ட கால தொலைநோக்கு என விவரித்துள்ளார். இலங்கை வணிகங்கள் மற்றும் நிதி நிறுவனங்கள் இந்திய ரூபாய்களில் பத்திரங்களை வெளியிட அனுமதித்தது என்பது அவற்றின் நிதி ஆதாரங்களை பல்வகைப்படுத்தவும் மாற்று விகித ஏற்ற இறக்கங்களுக்கு வெளிப்படையாக குறைக்கவும் இந்திய சந்தைகளை நன்கு அறிந்த முதலீட்டாளர்களை ஈர்க்கவும் உதவும் என பாண்டே தெரிவித்துள்ளார். எனினும் இந்த விடயத்தில் ஒழுங்குமுறை சவால்கள் இருப்பதை அவர் ஒப்புக்கொண்டார். ரூபாயின் ஏற்ற இறக்கம் மற்றும் வெளிப்புற வணிக கடன்கள் என்பன இந்த விடயத்தில் முக்கிய தடைகள் என அவர் மேற்கோள் காட்டியுள்ளார். இந்தியா அணுசக்தி வலு அபிவிருத்தி இலங்கையுடன் ஒத்துழைக்க ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இதற்கு முன்னர் ரஷ்யா, சீனா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளும் இதற்கு விருப்பம் தெரிவித்திருந்தன. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு அத்தகைய எந்தவொரு திட்டத்தையும் முன்னெடுக்க இன்னும் தயாராக இல்லை என உலக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்யாவும் பல ஆண்டுகளாக அணுசக்தி திட்டங்களில் முதலீடு செய்ய இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து வந்தது. ரஷ்ய தூதர் லெவன் எஸ் தாகரியன் சமீபத்தில் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடியை சந்தித்து இலங்கை அணுசக்தி ஆணையத்தின் பிரதிநிதிகள் முன்னிலையில் இந்த திட்டத்தை மீண்டும் ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்தினார். அணுசக்தி திட்டத்துக்காக எந்தவொரு தரப்பினருடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது போன்ற எந்தவொரு உறுதியான நடவடிக்கைகளையும் எடுக்க இலங்கை இன்னும் தயாராக இல்லை என அமைச்சர் தூதுக்குழுவிடம் கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் இலங்கை அணுசக்தி ஆணையம் இலங்கைக்கான உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை சந்தித்துள்ளனர். மன்னார் திருக்கேதீஸ்வர வளைவு உடைப்பு சம்பவம் தொடர்பில் முதல் முறையாக 10 நபர்களுக்கு எதிராக வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்று மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் திருக்கேதீஸ்வர கோயில் வளைவு 2019ஆம் ஆண்டு உடைத்த சம்பவம் சம்பந்தமான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. 6 வருடங்கள் கடந்த நிலையிலும் இன்றுதான் முதல் தடவையாக 3 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு 10 பேருக்கு எதிராக இந்த வழக்கு ஆரம்பமாகியுள்ளது. அதிலே ஒருவர் மரணித்து விட்டார், மீதமுள்ள 9 பேர் விசாரணைக்காக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார்.
தற்போதைய அரசாங்கம் காணிகளை விடுவிப்பதாக கூறிக்கொண்டு அதனை சரிவர செய்யாத ஒரு போலி பிரச்சாரத்தை சர்வதேசத்திடம் வெளிப்படுத்தி வருவதாக வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் ரத்னசிங்கம் முரளிதரன் தெரிவித்துள்ளார். குறிப்பாக காணிகளை விடுவிப்பதாக கூறிக்கொண்டு 764 இலக்க பேருந்து வழித்தடத்தினை முற்றாக திறந்துவிட்டு காணிகளை விடுவித்ததாக சர்வதேசத்துக்கு காட்டிக்கொள்கிறது என குற்றம் சுமத்தியுள்ளார். மக்களும் குறித்த பலாலி வீதியில் சென்று வருவதால் அவர்களுக்கு ஏனைய காணிகள் தொடர்பில் அக்கறை இருக்கவில்லை. மக்களுடைய காணிகள் தொடர்ந்து உயர் பாதுகாப்பு வலய பகுதியில் இருப்பதால் காணி உரிமையாளர்கள் அயல் வீடுகளிலும் வாடகை வீடுகளிலும் தொடர்ந்து 35 வருடங்களுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். மக்கள் தொடர்ந்து காணிகளுக்கு போராடி வருகின்றனர். எனவே இந்த அரசாங்கம் மக்களுடைய காணிகளை விடுவித்து தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். பலாலியில் இராணுவத்தின் மருத்துவ முகாம் அமைந்துள்ள காணி கைவிடப்பட்டிருந்த கட்டுமான வேலைகள் தற்போது தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. இது மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. காணிகள் விடுவிக்கப்பட மாட்டாதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் தற்போது எழ ஆரம்பித்து விட்டது என தெரிவித்துள்ளார். அனலைத்தீவு எழுவைதீவு மக்களின் கடல் போக்குவரத்துக்கு ஏற்ற நடவடிக்கைகளை எடுப்போம் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக அனலைத்தீவு எழுவைதீவு மக்களின் கடல் போக்குவரத்தில் பாவனையின்றி காணப்படும் எழுதாரகை படகு நேற்று பார்வையிட்ட போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அனலைத்தீவு பகுதிகளுக்கான பயணத்துக்காக உருவாக்கப்பட்ட இந்த எழுதாரகை படகு சேவை கிட்டத்தட்ட 16 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த படகு 6 வருடங்களாக பயன்படுத்தப்படாமல் காரைநகர் இறங்குதுறையில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் துருப்பிடித்து பாவிக்க முடியாத அளவு காணப்படுகிறது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கூட்டத்திலும் நான் இந்த விடயம் தொடர்பில் பிரஸ்தாபித்திருந்தேன். இன்று நேரடியாக அதனை நாங்கள் பார்வையிட்டோம். இந்த எழுதாரகை இனி பாவிக்க முடியாத ஒரு படகாக தோன்றவில்லை. ஏனென்றால் இதனுடைய இயந்திரத்துக்கான எரிபொருள் என்பது ஒரு நிமிடத்துக்கு 1 லிட்டர் என்ற அடிப்படையில் எரிபொருள் பாவனை இருக்கிறது. ஒரு நாளைக்கு பயணம் செய்வதற்கான இந்த அளவு மிக கூடிய செலவாகும். அதனுடைய பராமரித்தல், பிறகு மாதம் ஒரு முறை அதனை சேவிசுக்கு உட்படுத்துதல் போன்ற விடயங்கள் காணப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பாக அனலைதீவு மக்களின் கடல் பயணத்துக்காக தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என கருத்து தெரிவித்தார். இந்த விஜயத்தில் ஊர்காவல்துறை பிரதேச சபை தவிசாளர் அன்னலிங்கம் அன்னராசா மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஆறு திருத்துறதா மாற்ற காசு இந்த இரும்பு இத்து போச்சு. இனி நீங்கள் எப்படி தான் பெயிண்ட் அடிச்சாலும் அப்புறம் கொஞ்ச நாளே நெய்யும் திருப்பி தெரியாண்டோம்.
இல்லை, இவங்க இப்போ நேவி கேட்குறாங்க.
உங்களுக்கு ஸ்லீப்பர் ஏசி இருந்தது. அந்த இது நடந்தது இவ்வளோ தூரம் சரியான வெயிட் இரும்பு தான்.
நான் அப்படி யோசிக்கிறேன், இந்த என்எஸ்சி ஹவுசிங்கிறது தந்துக்கலாம்.
என்எஸ்டிஏ சார் அந்த செய்யாமல் இருக்கிறாண்டே போய் பார்த்து நான் சார் வெளியே போனேன். சரியான பாவம் சார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 3000
மழை தண்ணி, மழை தண்ணி, மழை தண்ணி இறங்கிட்டு ஓட்டை விழுந்துட்டு மேலால, அதால தண்ணி இறங்கிட்டு.
அவர் மாத்தின மினிஸ்டர் இல்லை, அவனுக்கு இப்போ திரும்பவும் அதுதான் அந்த மினிஸ்ட்ரி வச்சுதான் கொஞ்சம் பலமாக்கிட்டான். லெவல பிரைம் மினிஸ்டர் வரான். நாங்கள் இன்றைய தினம் இந்த வடதாரகை நெடுந்தாரகை போல எழுதாரகை படகினை பார்வையிடுவதற்காக வருகை தந்த நாங்கள் குறிப்பாக அனலைதீவு எழுவைதீவு பகுதிகளுக்கான பயணத்துக்காக உருவாக்கப்பட்ட இந்த எழுதாரகை படகு கிட்டத்தட்ட 16 கோடி ரூபாக்கள் செலவிலே உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த படகு கடந்த 6 வருடங்களாக பயன்படுத்தப்படாமல் இதே இடத்தில் காரைநகர் ஜெட்டியிலே நிறுத்தப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவிலே துருப்பிடித்து பாவிக்க முடியாத அளவுக்கு அதனுடைய செயல்பாடுகள் நடந்திருக்கிறது. கடந்த அமைச்சர் விமல் ரத்நாயக்க அவர்கள் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற கூட்டத்திலும் நான் இந்த விடயம் தொடர்பிலே பிரஸ்தாபித்திருந்தேன். இன்று நேரடியாக அதனை நாங்கள் பார்வையிட்டு இந்த எழுதாரகை இனி பாவிக்கக்கூடிய ஒரு படகாக தோன்றவில்லை. ஏனென்றால் இதனுடைய என்ஜினுக்கான எரிபொருள் என்பது ஒரு நிமிடத்துக்கு 1 லிட்டர் என்ற அடிப்படையில் என்னுடைய பாவனை இருக்கிறது. ஒரு நாளைக்கு பயணம் செய்வதற்கான இந்த அனலதீவுக்கு எழுவதீவுக்கு பயணம் செய்வதற்கான எரிபொருளுடைய அளவு மிக கூடியது. அதனை விட அதனுடைய அந்த படகினுடைய பாரம், படகு பராமரித்தல், வருட மாதம் ஒரு முறை அதனை சர்வீஸுக்கு உட்படுத்தல் போன்ற விடயங்களை அதனை பயன்படுத்தியவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இந்த படகு இந்த மக்களுக்கான போக்குவரத்துக்குரிய பயன்பாடாக தென்படவில்லை. இதற்கான ஒரு பதிலீடாக மக்கள் இலகுவாக பயணம் செய்யக்கூடிய அனலைதீவு எழுவதீவுக்கு பயணம் செய்யக்கூடிய ஒரு படகை உடனடியாக தருவித்தலே பொருத்தமானது என்ற வகையில் இன்றைய தினம் இதனை பார்வையிட்டிருக்கிறோம். அதற்கான தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்வோம்.
வடக்கு மாகாண ஆளுநரின் ஊடக அறிக்கை தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கம் தெளிவுபடுத்தல் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. வடமாகாண ஆளுநர் செயலகத்தால் 16ஆம் தேதி வெளியிடப்பட்ட வடக்கு மாகாண இடமாற்ற சபை மற்றும் மேன்முறையீட்டு சபை ஆகியவற்றில் ஏற்பட்ட குழப்பகரமான தகவல்கள் குறித்து ஆளுநரால் வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளரிடம் அறிக்கை கூறப்பட்டது. அதற்கமைய மாகாண கல்வி பணிப்பாளரால் ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அறிக்கை ஆளுநர் செயலகம் வெளியிட்டது. குறித்த அறிக்கையில் உண்மைக்கு புறம்பான தகவலுடன் அரசு சார்பு JVP தொழிற்சங்கத்துடன் இணைந்து வடமாகாண கல்வி திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்ட சட்டவிரோத செயற்பாடுகளும் ஆசிரியர்களை பழிவாங்கும் முயற்சிகளும் மூடி மறைக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் குறித்த அறிக்கையில் மாகாண கல்வி திணைக்களத்தில் தமது மோசடிகளை மூடி மறைப்பதற்காகவே திரிவுபடுத்தப்பட்ட விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது என கூறப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தால் மூடி மறைக்கப்பட்டுள்ள அரசியல் பழிவாங்கல் நிகழ்ச்சி நிரலை இங்கு தெரிவிக்க விரும்புகின்றோம் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் மாகாண இடமாற்ற சபை உறுப்பினர் குறித்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். சட்டவிரோதமான அதிகார துஷ்பிரயோக செயற்பாடுகள் அனைத்தையும் மறைத்து வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளரால் ஆளுநருக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது.
எனவே எமது இந்த ஊடக அறிக்கை மூலம் ஆளுநர் செயலகத்தால் வெளியிடப்பட்ட பொய்யானதும் புனையப்பட்டதுமான அறிக்கையின் உண்மை நிலைமையும் ஜேவிபியின் அரசு சார்பு ஆசிரியர் தொழிற்சங்கத்தினால் இலங்கை ஆசிரியர் சங்க உறுப்பினர் என்பதற்காக குறித்த ஆசிரியர் பழிவாங்கப்பட்டுள்ள விடயத்தையும் அறிய தருவதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலகத்தின் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று 9:30 மணிக்கு பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் பூநகரி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கருணைநாதன் இளங்குமரன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த இளங்குமரன் எம்பி, அரசினால் முன்னெடுக்கப்படும் திட்டங்கள் என்ன நிலையில் உள்ளன, இடர்பாடு உடைய இடைநிறுத்தப்பட்ட திட்டங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் போன்ற விடயங்கள் தொடர்பாக ஆராய்வதே இவ்வொருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் நோக்கம் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பிரதேச செயலாளர்களால் ஒருங்கிணைப்பு குழுக்களை மீளமைத்தல் தொடர்பாக அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை பற்றி விளக்கம் அளிக்கப்பட்ட பின் கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவிடம் அனுமதி பெற வேண்டிய வேலை திட்டங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது.